ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. என்னென்ன ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஐந்து பெட்டை ஆடுகளும் அதனோட குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க ஆட்டுக்கு மூணு குட்டிகள் இருக்குது. இரண்டு கிடா குட்டியும் ஒரு பெட்டை குட்டியும். மூணு குட்டியையும் ஒரே சமமாக வளர்த்துருக்கு. நல்ல பால் வர்க்கமுடைய ஆடு. அதே போல் இந்த ஆட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இரண்டு குட்டிகள், ஒரு கிடா குட்டியும் ஒரு பெட்டை குட்டியும். அதில் குறிப்பாக இந்த கெடா குட்டியை பாருங்கள், எவ்வளோ நீட்டு போக்கா நெட்டு போக்கா நல்ல வால் தொகையாக இருக்குது. இது வெற முதலுக்கு ஏற்ற குட்டி. இந்த மாதிரி ஆடுகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டியன் என்கின்றவங்கள தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களோட அலைபேசி எண் பார்த்தோன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.